ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இந்த ஸ்குவாட் ஸ்விங் எடுக்க போகிறோம். அது இப்போ ஒரு 1000 டைமண்ட் இருக்குது. சுற்றி பார்ப்போம் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். கடைசி வரைக்கும் கடைசியில் தான் கொடுப்பானுங்க. எப்படியும் இப்போ எப்படியும் கொடுக்க மாட்டாங்க. வரா ஆஃபரில் இருக்கா, அது மொதல் ஸ்பின் கொண்டு வந்து தருவாங்கன்னு சொல்லுவாங்க. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ் கொடுவாங்களா இல்லையான்னு. 5 டைமண்டு ஓ இருக்கா, பார்த்துக்கலாம். நல்லா தானே இருக்குது ஆஃபரு. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, கொடுக்க மாட்டாங்க. எப்படியா ஆசை காட்டியே மோசம் பண்ணுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் நக்க விட்ருவாங்க இதுக்கப்புறம் எல்லாத்தையும். கரீனாக்காரன் நாங்களாம் கடைசியில் தான்டா கொடுப்போம் அப்படிம்பாங்க. சே, இதுக்கப்புறம் விழுந்தா கூட கொடுத்துருப்பாங்களே. இப்படிலாம் அழுத்தி அழுத்தி போட்டால் உழுகுன்னு ஒரு நம்பிக்கை. பார்ப்போம். ஸ்கைத்தை கொடுத்துட்டாங்க கரீனாக்காரன். ஐயோ, இது ஒன்று தானே இருக்குது, இதையும் கொடுக்க மாட்டாங்கல்ல. இதெல்லாம் ஒர்த்தே கிடையாது. 100 டைமண்ட்லாம் இந்த பாக்ஸ்லாம். சரி, எப்படியும் கடைசி தான் கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் கடைசி வரைக்கும். அட பாவிகளா, டேய் டேய் டேய், பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்குது. நல்ல வேலை டேய் டிஸ்கவுண்ட் பண்ணதுனால இருக்குது. அவங்க ஒர்த்தே கிடையாது. டேய் 200 ஒரு வழியாக கடைசியாக எடுத்தாச்சு. ஸ்குவாடு ஸ்கோயிங் ஃப்ரெண்ட்ஸ், வருத்தமாக போச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். மொத்த சொத்தையும் பிடிங்கிட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நம்ம இந்த ஸ்குவாட் ஸ்கோயிங் எடுத்து மேட்ச் போகும்போது காமிக்கிறேன். Okay friends, bye.